I B R pipeline versus I B R அல்லாத pipeline. By Prawin Engineering. Prawin Engineering நிறுவனத்திற்கு வரவேற்கிறோம். இன்று I B R மற்றும் I B R அல்லாத குழாய் வழிகள், பிரதான நீராவி குழாய், ஃபிளேன்ஜ் இணைப்புகள், பிரிவா பிரஷர் ரிலீஃப் வால்வு இடம், வால்வுகள், பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாட்டை புரிந்துகொள்வோம். I B R குழாய்கள் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு மூன்று கிலோகிராமுக்கு மேல் நீராவி அழுத்தத்தை கொண்டு செல்கின்றன. கொதிகலனிலிருந்து நேரடியாக நீராவியை எடுத்துச் செல்லும் முக்கிய நீராவி குழாய் எப்போதும் I B R ஒழுங்குமுறையின் கீழ் வருகிறது, ஏனெனில் இது உயர் அழுத்தம் மற்றும் வெப்பநிலையை கையாளுகிறது. I B R அல்லாத குழாய்கள் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு மூன்று கிலோகிராம்களுக்கு குறைவான நீராவி அழுத்தத்தை கொண்டுள்ளன. இவற்றுக்கு I B R சான்றிதழ் தேவையில்லை, ஆனால் பாதுகாப்பான வடிவமைப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். I B R அல்லாத பகுதிக்கு முன்னால் அழுத்தத்தை குறைக்கும் வால்வு வைக்கப்பட வேண்டும். இது I B R அல்லாத கோட்டிற்குள் பாதுகாப்பான, குறைக்கப்பட்ட நீராவி மட்டுமே நுழைவதை உறுதி செய்கிறது. I B R குழாய் வழிகள் சான்றளிக்கப்பட்ட குரோப் வால்வுகள், பாதுகாப்பு வால்வுகள் மற்றும் திரும்பாத வால்வுகளை பயன்படுத்துகின்றன. I B R அல்லாத குழாய் வழிகள் குறைந்த அழுத்த சேவைக்காக கேட் வால்வுகள் அல்லது பந்து வால்வுகள் போன்ற நிலையான வால்வுகளை பயன்படுத்தலாம். I B R குழாய் வழிகள் I S ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது, எஸ் மூன்று ஐந்து எட்டு ஒன்பது, A S T M A ஒன்று பூஜ்ஜியம் ஆறு கிரேடு பி தடையற்ற குழாய்கள் மற்றும் A S T M A மூன்று மூன்று ஐந்து பி ஒன்று ஒன்று அல்லது பி இரண்டு இரண்டு போன்ற அலாய் ஸ்டீல்கள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைகளை பின்பற்ற வேண்டும். I B R அல்லாத குழாய் வழிகளுக்கு சேவையை பொறுத்து லேசான எஃகு, துருப்பிடிக்காத எஃகு அல்லது தாமிரம் பயன்படுத்தப்படலாம்.
நீராவி குழாய்களில் ஃபிளாஞ்ச்கள், விளிம்பு பட்டைகள் முக்கியமான மூட்டுகளாகும். I B R குழாய்களில் உயர் அழுத்தத்தை தாங்க ஃபிளாஞ்ச்கள் I S ஆறு மூன்று ஒன்பது இரண்டு மற்றும் A S M E B பதினாறு புள்ளி ஐந்து போன்ற தரநிலைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். I B R அல்லாத குழாய்களில் எளிமையான ஃபிளாஞ்ச்கள் அல்லது திரிக்கப்பட்ட இணைப்புகள் கூட போதுமானதாக இருக்கலாம். I B R குழாய்களுக்கு A S T M A one ஒன்று பூஜ்ஜியம் ஆறு கிரேடு பி கார்பன் ஸ்டீல் மற்றும் A S T M A மூன்று மூன்று ஐந்து அலாய் ஸ்டீல் குழாய்கள் போன்ற தடையற்ற குழாய்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றன. சிறப்பு ஒப்புதல் பெறப்படாவிட்டால் வெல்டட் குழாய்கள் அனுமதிக்கப்படாது. I B R அல்லாத குழாய்களுக்கு E R W electric resistance welded, G I galvanised iron, லேசான எஃகு, தாமிரம் அல்லது துருப்பிடிக்காத எஃகு குழாய்களை பயன்படுத்தலாம். குறைந்த அழுத்த செயல்பாடுகளில் I B R அல்லாத இணைப்பிற்குள் நுழைவதற்கு முன்பு P R V pressure relief valve மூலம் நீராவியை குறைக்க வேண்டும். இது உபகரணங்கள் மற்றும் ஆபரேட்டர்கள் இருவருக்கும் பாதுகாப்பான செயல்பாட்டை உறுதி செய்கிறது. I B R குழாய்களுக்கு அரசாங்க ஆய்வு, நீர் சோதனை மற்றும் சான்றிதழ் தேவை. I B R அல்லாத குழாய்களுக்கு சான்றிதழ் தேவையில்லை, ஆனால் தோல்விகளைத் தவிர்க்க அவற்றை முறையாக பராமரிக்க வேண்டும். I B R குழாய் வழிகள் அதிகபட்ச பாதுகாப்பு மற்றும் இணக்கத்தை உறுதி செய்கின்றன, ஆனால் அதிக விலை மற்றும் ஆய்வுகளுடன் வருகின்றன. I B R அல்லாத குழாய் வழிகள் மலிவானவை, ஆனால் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு மூன்று கிலோகிராம்களுக்கு குறைவான அழுத்தங்களுக்கு மட்டுமே. உங்கள் அனைத்து I B R மற்றும் I B R அல்லாத பைப்லைன் தேவைகளுக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் தொழில்களுக்கு சேவை செய்யும் I B R சான்றளிக்கப்பட்ட நிபுணர்களான பிரவின் இன்ஜினியரிங் நிறுவனத்தை நம்புங்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector.
Member of Indian Boiler Repairers Association. S F No. two seventy-four O P P T O Chinakkaraisep Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five, Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
எங்களை ஆதரித்ததற்கு நன்றி.